மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். இதுவரையிலும் நம்மளுடைய யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடுற அத்தனை ஆன்மீக தொடர்புடைய தகவல்களும் மற்றும் ஜோதிட தகவல்களும் உங்களுக்கு வந்து சேருமா? வந்து சேரும். இப்போ நாம் பார்க்க போகிறது தை மாதத்துடைய பலன்களை பார்க்க போகிறோம். தை மாதத்தில் நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் 15/1/2024 திங்கட்கிழமை காலையில் சற்றேறக்குறைய 6:30 மணிக்கு தை மாதம் பிறக்குது. இப்போ இந்த தை மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷங்கள், என்னென்ன கிரக நிலவரங்கள், கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்களோட இந்த மாதம் உதயமாகுது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது இந்த தை மாதத்தில் அப்படின்றதையும் பார்ப்போம். இதை தவிர என்னென்ன தினங்கள் தவிர்க்க வேண்டிய தினங்கள் அப்படின்றதையும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேது பகவானும், விருச்சிகத்தில் சுக்கிர பகவானும், மாத தொடக்கத்தில் செவ்வாயும் புதனும் தனுர்லையும், மகரத்தில் சூரிய பகவானும் மற்றும் கும்பத்தில் சனி பகவானும், ராகு பகவான் மீனத்தை கொண்ட இந்த தை மாதம் பிறக்குது. இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களே அயனங்களும் மாறக்கூடியது. நம்மளை பொறுத்தளவுக்கு தை பொங்கல் அப்படின்றது இந்த காலகட்டங்களில் தான் கொண்டாடப்படுது. அடுத்தது நம்ம பார்ப்போம். இப்போ இந்த கோச்சார ரீதியில் இந்த காலகட்டங்களில் இந்தந்த இன்னைக்கு இந்த தை மாதத்தில் உள்ள விசேஷங்களை பார்ப்போம். தை தொடங்குற அன்னைக்கு 15/1/2024 தை பொங்கல், 16/1/2024 மாட்டுப் பொங்கல், 17/1/2024 உழவர் நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க 20/1/2024 கார்த்திகை விரதம் தொடங்கக்கூடிய நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க 23/1/2024 பிரதோஷ நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க 25/1/2024 தை மாதத்தில் வர பூசம், பழனிமலையில் தைப்பூசம் கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றது இந்த நாள்.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க 26/1/2024 வாஸ்து செய்யக்கூடிய நாள். அடுத்தது 29/1/2024 சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாள். அடுத்தது பார்த்தோம்னாக்க 7/2/2024 தை மாதம் 21 பிரதோஷ நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 9/2/2024 தை மாதம் 26ஆம் தேதி மிக உயர்ந்ததான தை அமாவாசை. நம்ம பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது ஆடி அமாவாசையில் கொடுப்போம், மகாலய பட்சத்தில் கொடுப்போம், தை அமாவாசையில் கொடுப்போம். இந்த காலகட்டங்களில் நாம் ஒரு சில பேரை பொறுத்தளவுக்கு அவங்கவுங்களோட திதி தர்ப்பணங்கள் கொடுக்காததுக்கு இந்த 3 அமாவாசையில் தை அமாவாசை, மாலையபட்சம், அதுக்கு அடுத்தது ஆடி அமாவாசை. அப்போ இந்த காலகட்டங்களில் தை அமாவாசை வருது. எப்போ வருது அப்படின்னாக்க 9ஆம் தேதி ரெண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் வருது. அப்போ பித்திருக்கள் வரக்கூடிய நாட்கள். இத்தனை விசேஷத்தோட இந்த தை மாதம் பிறக்குது. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வர பார்ப்போமா?
அன்பான கும்பராசி அன்பர்களே, இந்த தை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தை மாதம் பிறக்கும் போதே உங்களுடைய ராசியில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆட்சி பெற்றிருக்கிற சனி பகவான் நல்லதை செய்வாரா? கண்டிப்பாக நல்லதே செய்வார், பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஆனாலும் உடல் நலத்தில் தொந்தரவு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பார்த்தோம்னாக்க தாயாருடைய உடல் நலத்திலையும் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. 9ஆம் இடமான தகப்பன் ஸ்தானத்தில் தகப்பன் ஸ்தானாதிபதியான சுக்கிரன் அவரோட வீட்டுக்கு அவர் 2ல் இருக்கிறார். அந்த சூரிய பகவான் தகப்பன் காரகன் உங்கள் ராசிக்கு 12ல் இருக்கிறதுனால தகப்பனுக்கு உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த கும்பராசியை பொறுத்தளவுக்கு இந்த தை மாதத்துக்கு இந்த பலன்கள். இதை தவிர 2ஆம் இடத்துல ராகு இருக்கார். 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால அதீத தைரியத்தை கொடுப்பார். அதீத தைரியம் பல நேரங்களில் சாதகமாகவும் பல நேரங்களில் பாதகமாகவும் முடிய வாய்ப்பு உண்டு. அதனால் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறத தவிர்க்கணும். ஜாமீன் ஜவாப் போடுறதையும் தவிர்க்கணும். இல்லைன்னாக்க உங்களுக்கு சிக்கல் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். 3ல் இருக்கிற குரு பகவான் உங்களுடைய இதுவரை சரியாக புரிஞ்சுக்காம உங்களை தவறாக எண்ணிட்டு இருந்த உங்களுடைய மேலதிகாரியும் சரி, உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களும் சரி, உங்களுடைய உண்மையான தன்மையை புரிஞ்சுக்கிட்டு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உதவி புரிய வருவாங்க. உதவி புரிய வருது அப்படின்ற பொறுத்தளவுக்கு அது பதவி உயர்வுக்கான வாய்ப்பாடு இருக்கும். அதே போல் பார்த்தோம்னாக்க பணி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு கும்பராசி நேயர்களுக்கு நல்லா இருக்கா அப்படின்னா நல்லா இருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க வேலைக்கு செல்லக்கூடிய ஆண்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் இதுவரை பதவி உயர்வாக்கும் பண உயர்வுக்கும் கிடைக்காம ஏங்கிட்டு இருந்த உங்களுக்கு இந்த தை மாதத்தில் வழி பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் கூட வேலை பார்க்குற மேலதிகாரியும் சரி, உங்கள் கூட வேலை பார்க்குற கீழே வேலை பார்க்குறவங்களுக்கும் டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன், கருத்து வேறுபாடு இருந்துச்சு. அந்த கருத்து வேறுபாடு அத்தனையும் மறையக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டாகும். அடுத்தது நீங்கள் சொல்ல வர்றது அத்தனையும் எல்லாராலையும் தவறுதலாகவே புரிஞ்சு கொள்ளப்பட்டுட்டு இருந்துச்சு. அதனால் உங்களுக்கு பதவி உயர்வு பண வரவு மறுக்கப்பட்டிருந்துச்சு. மூணாம் இடத்துல குரு இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதற்குண்டான வேலை வந்துருச்சா? வேலை வந்துருச்சு. நீண்ட நாட்களாக வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்னொன்று பார்த்தோம்னாக்க சாதாரண சைக்கிளில் போயிட்டு இருந்தவங்களுக்கு கார் வாங்குறதுக்கும், டூ வீலர் வாங்குறதுக்கும், டூ வீலர் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு கார் வாங்குறதுக்கும், காரில் போகணும்னு நினச்சவங்களுக்கு நல்ல பெரிய கார்கள், சேடன் கார்கள், லக்ஸரி கார்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் ஆண்களுக்கும் உண்டு. பெண்களை பொறுத்தளவுக்கு நீண்ட நாட்களாக வீடு கட்டணும், வீட்டுக்கு நிலம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் வெற்றி பெற வாய்ப்புகள் உண்டாகுமா? வெற்றி பெற வாய்ப்புகள் உண்டாகும். திடீர் திடீர்னு பண வரவு உண்டாகும். திடீர் திடீர்னு பொறுத்தளவுக்கு பொருளாதாரம் வரும். உங்களுடைய பூர்வ புண்ணிய சொத்துக்கள், அதாவது தாய் வழியில் உள்ள சொத்துக்கள் உள்ள லிட்டிகேஷன் விலகி உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்து அதுலேருந்து பண வரவு வரும். அதனால் இடம் வீடு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். தங்கம், பொன் பொருள், ஆடைகள், புது புது ஆடைகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகும். அதனால் இந்த காலகட்டங்கள் பெண்களுக்கு நல்ல யோகமான காலகட்டம்னு சொல்லலாம். மாணவர் செல்வங்களை பொறுத்தளவுக்கு உங்களுடைய கம்யூனிகேஷன் பாவம் நல்லா இருக்குது. அதனால் உங்களுக்கும் டீச்சருக்கும் உங்களுக்கும் ப்ரொஃபஸருக்கும் இருந்த புரிதலற்ற தன்மை விலகி உங்களை நல்லபடியாக உங்களோட டீச்சரும் ப்ரொஃபஸரும் புரிஞ்சுக்கிட்டு உங்களோட முன்னேற்றத்துக்கு உதவுவாங்க. இதை தவிர காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுத போகிற மாணவர்களுக்கு IIT, JEE, NEET, IAS, IPS எழுதக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர விரும்பின யூனிவர்சிட்டியில் விரும்பின பாடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. விரும்பின யூனிவர்சிட்டி அப்படின்னாக்கா வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் அதற்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும். அதுக்கடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா வியாபாரிகளுக்கு பொறுத்தளவுக்கு இதுவரையிலும் தேங்கியிருந்த உங்களுடைய பழைய பொருட்கள் அத்தனையும் உங்களுடைய வாக்கு சாமர்த்தியத்தினால உடனடியாக விற்று பொருளாதாரம் சேரும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா வியாபாரத்தில் புது புது முயற்சிகளை, புது புது யுக்திகளை புகுத்தி உங்களோட வியாபாரம் அமோகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் கோதண்ட ராகுவும் மூணாம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்தில் குருவும் இருக்கிறதுனால ஏற்றம் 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 தான் இருக்கும். இதை தவிர வியாபாரத்தை பெரிய அளவுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு பெரிய அளவுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய அளவுக்கு பொருளாதாரம் உயரும். அதே போல் ஃப்ரான்ச்சைஸ் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் புது புது பிரான்ச் போடக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகும்.
இதை தவிர சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டங்கள். அதே போல் சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர் ப்ரோக்ராமாக இருக்கிற இன்ஜினியரை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் மிக மிக வாய்ப்பு உண்டாகும். சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு வாய்ப்பு கிடச்சி ரொம்ப நாளாக வாடகை வீட்டில் இருந்தவங்களுக்கு சொந்த வீடும் சொந்த இடமும் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இந்த 2024 எண்டுக்குள்ளார புதிய வீடு மனை கிரகப்பிரவேசம் நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு வாய்ப்பு உண்டாகும். ரொம்ப நாளாக டூ வீலர்லேயே போயிட்டு இருந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு பொறுத்தளவுக்கு கார் வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டங்களில் உண்டாகும். சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ப்ரோக்ராம் இவங்களுக்கு எல்லாருக்குமே பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னாக்க இந்த வரக்கூடிய தையில வழி பிறந்து பெரிய பெரிய பதவி உயர்வும் பண வரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அரசியல்வாதி கிரகமான சூரியன் ராசிக்கு 12ல் போயிட்டார். அதனால் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும். அதனால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. தலைவருக்கு உங்களுக்கும் நேரடி தொடர்புல சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் உண்டு. அடுத்தவர்களால் போட்டு கொடுக்கப்பட்ட அசிங்கங்களும் அவமானங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னாக்கா பிரச்சனை இல்லை. மொத்தத்தில் கும்பராசியை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் யோகமான காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாமா? யோகமான காலகட்டங்கள்னு சொல்லலாம். இதில் சந்திராசிரம தினங்கள் அப்படின்றது வருது. அந்த சந்திராசிரம தினங்களில் பொறுத்தளவுக்கு புதிய முயற்சிகள், புதிய வெளியூர் வெளிநாடு வெளிநாடு பயணங்களை தவிர்த்தது சிறப்பு. 30/1/2024 1:44 காலையிலைக்கும், அதாவது அதிகாலையிலைக்கும் 1/2/2024 2:32 மதியம் வரையிலும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது சிறந்தது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, இதுவரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லது. நமஸ்காரம்.